ஊடக சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழக வரலாற்றில் ஒரு தனி தடம் பதித்த ஒரு மாமன்னர், கிட்டத்தட்ட 1350வது சதய விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய சதய விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், எங்களுடன் பணியாற்றுகின்ற எங்களுடைய நிர்வாகிகள் திரு செல்வகுமார் அவர்கள் மற்றும் திரு ஒண்டிமுத்து அவர்கள், திரு பார்த்திபன், சிவசுப்பிரமணியம், அஞ்சானஞ்சன் உள்ளிட்ட நிர்வாகிகளோடு இன்றைக்கு நாங்கள் மரியாதை செலுத்தியது நாங்கள் பெருமிதமாக கருதுகின்றோம்.
ஒண்டிமுத்து,
எங்களுக்கு முன்னால் மகாராஷ்டிராவுடைய ஆளுநர் மரியாதைக்குரிய திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களும் எங்களுடன் கலந்து கொண்டு இன்றைக்கு நம்மளுடைய திரு பெரும்பிடுகு முத்தரையர் ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்தியிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருடமும் கூட தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் தொடர்ந்து ஐயா அவர்களை மரியாதை செலுத்துவதோடு தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களையும் போற்றுகின்ற ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 75வது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது இந்தியாவிலிருந்து அனைத்து தலைவர்களும், அதாவது மறைக்கப்பட்ட தலைவர்களினுடைய வரலாறுகளை ஒரு ஆவணப்படுத்துவது, இப்படி அனைத்து தலைவர்களினுடைய புகழையும் அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன், இந்த நாட்டுக்கு அவர்கள் ஆற்றிய சேவைகளை மக்களிடத்தில் எடுத்து செல்லுகின்ற பணியை நாம் தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வழியில் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அருமையான நல்ல நாளில் ஒரு மிகப்பெரிய தலைவராக, ஒரு மிகப்பெரிய மன்னராக இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 16 போரில் தொடர்ந்து ஐயா அவர்கள் வெற்றியை மட்டுமே பெற்றிருக்கிறார்கள். பெரும்பிடுகு முத்தரையர் ஐயா அவர்கள் வெற்றியை மட்டுமே பெற்றிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஐயா அவர்கள் பல்லவ மன்னர்களோடு இணைந்து பல்வேறு போர்களில் அவர் வந்து வெற்றி மட்டும்தான் குறிக்கோளாக பெற்றிருந்திருக்கிறார்கள். அதுக்கு தான் ஐயா அவங்க அந்த வாகை மலரை வெற்றி, அதாவது போருக்கு போகிறதுக்கு முன்னாடியே வாகை மலரை அணிந்து கொண்டு தான் அவர் போயிருக்கிறார்.
வாகை புலவர்.
ஏன்னா அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட், அத்தனை அரசர்களையும் வென்று ஒரு தனி சிறப்புமிக்க அரசராக அவர் தமிழகத்தினுடைய இந்தியாவினுடைய ஒரு பகுதியில் நமக்கு அவர் ஆட்சி செய்த பெருமை ஐயா பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு பெருமை சேர்த்துவதில் நாம் பெருமிதம் கொள்கின்றோம். நன்றி.
ஆனால் இங்கே மணிமண்டபம் இருக்குது. இந்த மணிமண்டபத்தில் வந்து அவர் வரலாறு குறித்த ஆவணங்கள், கல்வெட்டுகள் வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கப்படுமா?
நிச்சயமாக நான் தான் சொன்னேன் ஏற்கனவே, நாம் இந்த 75வது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது கொண்டாடுகின்ற நேரத்தில் அனைத்து தலைவர்களையும் போற்றுகின்ற விதமாக அரசாங்கத்தின் சார்பில் பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். நிச்சயமாக தமிழக அரசாங்கம் அல்லது கலாச்சாரத்துறை மூலியமாக இது அனைத்து நடவடிக்கைகளும் நாம் எடுப்போம்.
சார், ஆக்சுவலாக தலைநகரம் 7th செஞ்சுரியில் தலைநகரம் செந்தலை சார், தஞ்சாவூர் மாவட்டம் இவரோட இது இங்கே கட்டியிருக்காங்க. அங்கே அவரோட தலைநகரத்தில் எதுவும் ஒரு மணிமண்டபம் அந்த மாதிரி கட்டுறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கா?
இங்கே எல்லாரும் கேட்குறீங்க, பொதுமக்களுடைய கேள்வி வரும்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்த பிறகு நிச்சயமாக நாங்கள் ஐயா அவர்களுக்கு எந்த இடத்துல பெருமை சேர்த்துனா சரியாக இருக்குமோ அந்த பெருமையை எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியானது செய்யும். நன்றி. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பல சமுதாய தலைவர்கள் திரு செல்வகுமார் உள்ளிட்ட சமுதாய பெரியவர்கள் இங்கு சந்தித்து ஐயா அவர்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் சார்பில் தபால் தலை வெளியிட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு ஐயா அவர்களுடைய சதய விழா நாம் கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் இதே இடத்துல தபால் தலையை நாம் வெளியிடுவோம் என்ற அந்த வாக்குறுதியை உங்களிடத்துல பொதுமக்களிடத்துல சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.